வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கல்வியாண்டில் அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகள் மற்றும் பழங்குடியினர் நலப்பள்ளிகளில் எஸ்எம்சி மூலமாக தற்காலிக ஆசிரியர்களை நிரப்பிக்கொள்ள அனுமதி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நேற்று நம்ம வீடியோ பார்த்துருந்தோம். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரி மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்துக்கான அறிவிப்பை பார்த்துருந்தோம். விருப்பம் இருக்கிறவங்க அதுக்கு அப்ளை பண்ணுங்கள். இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த எஸ்எம்சி மூலம் நியமனம் எப்படி நடக்கும், எப்படி வந்து ஆசிரியர்களை தேர்வு செய்வாங்க, ஊதியம் எவ்வளவு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஒர்க்குக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா கூட இந்த வேலைக்கான நிரந்தர ஆசிரியர் வந்துட்டாங்க அப்படின்னா உங்களையே வேலையிலேருந்து விடுவிச்சிருவாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். யாருமே வரலை அப்படின்னா நீங்கள் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போ நாம செங்கல்பட்டு மாவட்டத்தில் தற்காலிக ஆசிரியருக்கான அறிவிப்பு வெளிவந்திருக்கு, அதை பற்றி பார்த்துடலாம். இனி தினம் தினம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தற்காலிக ஆசிரியருக்கான அறிவிப்பு ஒவ்வொரு மாவட்டமாக வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதுக்கான அறிவிப்பு கிடைச்ச உடனே நான் அப்டேட் பண்ணிடுறேன், கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் ஆதிதிராவிடர் நல மேல்நிலை பள்ளிகளில் காலியாக இருக்கிற ஆசிரியர் பணியினருக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த பாடத்துக்கு ஆசிரியர்கள் தேவைப்படுறாங்கன்னு சொல்லி பார்த்துடலாம். கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல், வணிகவியல், பொருளியல் மற்றும் வரலாறு இந்த பாடப்பிரிவுகளை எல்லாமே வாண்டட் வந்து கேட்டிருக்காங்க. அதை பற்றின முழு விவரம் தெரியணும் அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தை நீங்கள் கான்டாக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதே போல் செங்கல்பட்டு, மதுராந்தகம் ஆதிதிராவிடர் நல வட்டாட்சியர் அலுவலகங்களையும் இந்த த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு ஒட்டியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு முற்றிலும் தற்காலிகமானதுன்னு சொல்லியிருக்காங்க. நிரந்தர ஆசிரியர் வர வரைக்கும் இவங்க வந்துட்டு பணியில் இருப்பாங்கன்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட பாடப்பிரிவில் முதுகலை பட்டப்படிப்பு ப்ளஸ் பிஎட் வந்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பிஜிடிஆர்பி தேர்வில் வந்து அவங்க பாஸ் ஆகி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் போயிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இப்போ சொன்ன தகுதியோட ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒரே பாடப்பிரிவுக்கு அப்ளை பண்ணியிருக்கிற பட்சத்தில் அவங்களில் யார் வந்துட்டு இல்லம் தேடி கல்வி தன்னார்வலராக இருக்காங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நான் சொன்ன ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணி இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அங்கே தான் வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் அங்கேயே வாங்கி தேவையான சர்டிஃபிகேட்ஸை வந்து அட்டாச் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் உடனேயே. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த அறிவிப்பு செங்கல்பட்டு மாவட்டத்துக்கானது. இதே போல் மற்ற மாவட்டங்களுக்கும் அறிவிப்பு வந்தவுடனே நான் அப்பப்போ உடனே அப்டேட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.